வேற லெவலான ஒரு ப்ரோமோ தான் ஓடுச்சு. அண்ட் என்னன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இருந்துக்கிட்டு நம்ம தலைவர் இருந்துக்கிட்டு ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் மொக்கையாக தான் போச்சு. ஏன்னா அதை வச்சு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஓட்டிட்டாங்க. அண்ட் ரெண்டாவது ப்ரோமோவில் நம்ம தலைவன் வச்சு செஞ்சுட்டாப்ல. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு VICHITRA இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, VICHITRA மேம் VICHITRA மேம்ங்கிற மாதிரி அன்னைக்கு ஒரு Raveena பண்ணிட்டு இருந்தாங்க அந்த வேலைக்கு கூப்பிட்டதுக்கு. அப்போ பெரிய ஃபைட்டு தான் இருந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நானும் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம கமல் சார் அந்த ஆக்ஷன்லேயே கூப்பிட்டு இருக்காரு, VICHITRA மேம் VICHITRA மேம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காரு. அப்புறம் VICHITRA மேம் எந்திரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க VICHITRA மேமும். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம VICHITRA மேம் இருந்துக்கிட்டு நீங்க அடுத்தவங்க பர்சனல்ல மூக்க நுழைக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. VICHITRA மேமுக்கு ஆடி போச்சு, ஐயோ நம்ம எப்படா சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சொன்னாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் ப அடுத்தவங்க பர்சனல் நீங்க எதுக்கு பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில ஒரே குத்தா குத்துன மாதிரியே கேட்டுட்டு இருந்தாப்புல நம்ம கமல் சார். இன்னைக்கு தாயா தெளிவான கேள்வியா கேட்டுட்டு இருக்காரு நம்ம VICHITRA மேம்கிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு VICHITRA மேம் இன்னையில இருந்து அப்படியே விலகிடுவாங்கன்னு தான் தோணுது மாயா டீம்ல இருந்து. ஏன்னா மாயா டீம்ல இருந்துக்கிட்டு தான் இது போல தூரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னையில இருந்து மேபி வெளியில போயிடுவாங்கன்னு தான் எனக்கு சொல்லணும். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம VICHITRA மேம் இருந்துக்கிட்டு நான் சொல்லையே, நான் எங்க சார் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கமல் சார் இருந்துக்கிட்டு வேணா நான் போட்டு காமிக்கிட்டா வீடியோ போட்டு காமிக்கிட்டாங்கிற மாதிரி தான் நம்மால் தலைவன் சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம VICHITRA மேம் ஆ ஆமாம் சார் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு நம்ம அடுத்தவங்க பர்சன்ல நம்ம நுழையக்கூடாது, ஒருத்தன் கல்யாணத்துக்குன்னா அவன் கவுன்சிலராக நம்ம போய் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவன் புட்டு புட்டு வைக்கிறாப்புல. நம்ம VICHITRA மேமுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ என்னடா சொல்றது என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் VICHITRA மேம் முழிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. பக்கத்துல நம்ம தலைவனுக்கு Dhinesh ப்ரோக்கு செம கோவம் வருது. ஐயோ நம்மளை பத்தி சொன்னாங்களா, அப்பாடி புடிச்சிட்டாங்கப்பா, இந்த கோவத்தை நம்ம எப்படியாச்சும் காட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல நம்ம தலைவன். அதுக்கப்புறம் நான் யாரை பத்தி சொன்னேன் சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம VICHITRA மேம் மறுபடியும் கேட்குறாங்க. அப்போ கேட்கும் போது நம்ம தலைவன் வந்துக்கிட்டு நான் அடுத்தவங்க பிரச்சனைக்கு போக மாட்டேன் அண்டு மறுபடியும் நான் அவங்கள சங்கடப்பட வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை கிணீர் கிணீர் கணீர்னு வைக்கிறாப்புல. இன்னைக்கு தயா நம்ம தலைவன் கணீர் கிணீர்னு பேசியிருக்காப்புல. என்னன்னா உண்மையை உடச்சிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம VICHITRA மேமே என்ன இன்ன வரைக்கும் எதுவுமே சொன்னது கிடையாது. இதனாலேயே நம்ம கமல் சாரை பாராட்டலாம். அண்டு நம்ம Dhinesh ப்ரோ ஒரு பக்கத்து ரொம்ப சோகமாகவும் ரொம்ப கோவத்துலேயும் இருக்காப்புல. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத. அண்டு இன்னைக்கு வந்துட்டு மூணு எவிக்ஷன் நடக்குது. அது யார் யாருங்கிறது நம்ம ஒரு ரெண்டு பேரை கெஸ் பண்ணி வச்சிருக்கோம். அது யாருன்னா நம்ம Raveena அண்டு Nixon. Nixon போனால் நல்லா இருக்கும் சொல்கிறேன், பார்க்கலாம் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் பார்க்கலாம். Okay bye.